இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு பண்டிதர் முடிவெட்ட சலூன் கடைக்கு போறாரு. என்னப்பா முடிவெட்ட எவ்வளவு, சவரம் பண்ண எவ்வளவு என்றார். அவரும் முடிவெட்ட ஐம்பது ரூபா, சவரம் பண்ண முப்பது ரூபா சாமி என்று பணிவுடன் கூறினார். பண்டிதர் சிரித்தபடியே, அப்படின்னா என் தலைய சவரம் பண்ணு என்று கூறிவிட்டு வெற்றி புன்னகையோடு அமர்ந்தார். வயதில் பெரியவர் என்பதால் நாவிதர் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. வேலையை ஆரம்பித்தார். நாவிதர் கோபப்படுவார் என்று எதிர்பார்த்திருந்த பண்டிதருக்கு சற்று ஏமாற்றம்தான். பின்னர் பண்டிதர் அடுத்த கணையை தொடுத்தார். ஏண்டாப்பா, உன் வேலை முடி வெட்டுறது, உன் கைகளைத்தான் பயன்படுத்தி வெட்டுற, அப்புறம் எதுக்கு சம்பந்தமே இல்லாம உன்னை நாக்கோட சம்பந்தப்படுத்தி நாவிதர்னு சொல்றாங்க? இந்த கேள்வி நாவிதரை நோகடிக்கும் என்று நம்பினார். ஆனால் நாவிதர் முகத்திலோ புன்னகை. நல்ல சந்தேகங்க சாமி, நாங்க தொழில் செஞ்சா மாத்திரம் பத்தாது, முன்னால உட்கார்ந்து இருக்கவங்களுக்கு அலுப்பு தட்டாம இருக்க நாவால இதமா நாலு வார்த்தை பேசுறதுனாலதான் நாங்க நாவிதர்கள். எங்க பேச்ச கேட்கறதுக்குன்னே எத்தனை பேர் எங்களை தேடி வர்றாங்க தெரியுமா? இந்த அழகான பதில் பண்டிதரை மேலும் கடுப்பேற்றியது. அடுத்த முயற்சியை துவங்கினார் பண்டிதர். இதென்னப்பா கத்திரிக்கோல்னு சொல்றீங்க, கத்திரி மட்டும்தானே இருக்கு, கோல் எங்கே போச்சு என்றார் பண்டிதர். இந்த கேள்விக்கு பலமான சிரிப்பு மட்டும்தான் பதிலாக வந்தது நாவிதருக்கு. சாமி ரொம்ப சிரிப்பா பேசுறீங்க என்று சொல்லி நிறுத்தி கொண்டார். இதிலும் பண்டிதருக்கு கொஞ்சம் ஏமாற்றம்தான். கொஞ்சம் கடுமையாகவே ஆரம்பித்தார். எப்ப பார்த்தாலும் வெட்டி தள்ளிக்கிட்டே இருக்கிற, ஊர்லயே நீதான் பெரிய வெட்டி பைய போல இருக்கே. இந்த வார்த்தை நாவிதர் மனதை கொஞ்சம் காயப்படுத்தி விட்டது. அவர் முகத்தில் கொஞ்சம் வித்தியாசம். இதைத்தானே பண்டிதரும் எதிர்பார்த்தார். கொஞ்சம் உற்சாகமாகி அடுத்த நக்கலை யோசித்துக் கொண்டிருந்தார். இப்போது நாவிதர் பேச ஆரம்பித்தார். பண்டிதரின் பிரியமான மீசையை தொட்டு காட்டி கேட்டார், சாமிக்கு இந்த மீசை வேணுங்களா? பண்டிதர் உடனே ஆமாம் என்றார். கண்ணிமைக்கும் நேரத்தில் பண்டிதரின் மீசையை வழித்தெடுத்து அவர் கையில் கொடுத்து, மீசை வேணும் நீங்களே சாமி, இந்தாங்க. பல வருடங்கள் ஆசையாய் வளர்த்த மீசை இப்போது வெறும் மயிர்கற்றையாய். அதிர்ச்சியில் உறைந்து போனார் பண்டிதர். நாவிதரோ அடுத்த நடவடிக்கையில் இறங்கினார். அவரது அடர்த்தியான புருவத்தில் கை வைத்தபடி கேட்டார், சாமிக்கு இந்த புருவம் வேணுங்களா? இப்போது பண்டிதர் சுதாரித்தார். வேணும்னு சொன்னா வெட்டி கையில கொடுத்துருவான் என்ற பயத்தில் உடனே சொன்னார், இந்த புருவம் எனக்கு வேண்டாம், வேண்டவே வேண்டாம். நாவிதர் உடனே பண்டிதரின் புருவங்களையும் வழித்தெடுத்தார். சாமிதான் புருவம் வேண்டாம்னு சொன்னீங்கல்ல, அதை குப்பையில போட்டுறேன், சாமி பேச்சுக்கு மறுபேச்சு கிடையாது என்றபடி கண்ணாடியை பண்டிதரின் முகத்துக்கு முன்பாக காட்டினார் நாவிதர். நாற்பது வருஷமாய் ஆசை ஆசையாய் வளர்த்த மீசை இல்லாமல், முகத்துக்கு கம்பீரம் சேர்த்த அடர்த்தியான புருவமும் இல்லாமல் அவருடைய முகம் அவருக்கே மிகுந்த கோரமாக இருந்தது. கண்கள் கலங்க குனிந்த தலை நிமிராமல் முப்பது ரூபாயை அவர் கையில் கொடுத்துவிட்டு விரக்தியில் தளர்ந்து போய் நடையை கட்டினார் பண்டிதர். நம்முடைய அறிவும் புத்தியும் நம்முடைய திறமையும் மற்றவர்களுக்கு உதவுவதற்கே தவிர யாரையும் மட்டம் தட்ட அல்ல. இதை உணராதவர்கள் இப்படிதான் அவமானப்பட நேரும். நம்முடைய தலைக்கணம் நம் தலையெழுத்தையே மாற்றிவிடும். ஆகவே இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து உயிர்களையும் நாம் நேசிப்போம். நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.